பிரித்தானியாவில் வாழ்க்கை செலவுகள் தொடர்ந்து அதிகரித்து வரும் சூழலில் ஏழை எளிய குடும்பங்களுக்கு உதவும் வகையில் இந்த மாதம் புதிய நிதியுதவிகள் வழங்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக குறைந்த வருமானம் கொண்டவர்கள் மற்றும் சில குறிப்பிட்ட அரசு நலத்திட்டங்களின் கீழ் உதவி பெறுபவர்கள் இந்த நானூற்று ஐம்பது பவுண்ட் வரையிலான பலன்களை பெறக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த உதவித்தொகையானது முதன்மையாக யூனிவர்சல் கிரெடிட் மற்றும் பென்ஷன் கிரெடிட் பெறுபவர்களை குறிவைத்து வழங்கப்பட உள்ளது. பணவீக்கம் மற்றும் எரிசக்தி கட்டண உயர்வால் பாதிக்கப்பட்டுள்ள குடும்பங்களுக்கு பிப்ரவரி மாதம் போன்ற குளிர்காலத்தின் இறுதிக்கட்டத்தில் இந்த நிதி ஒரு பெரும் ஆறுதலாக இருக்கும் என்று அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எனினும் அனைத்து பயனாளிகளுக்கும் ஒரே மாதிரியான தொகை வழங்கப்படாது. ஒருவரின் தனிப்பட்ட சூழ்நிலை, அவர் பெறும் இதர சலுகைகள் மற்றும் தகுதிக்கான காலவரம்பு ஆகியவற்றின் அடிப்படையிலேயே இறுதித் தொகை தீர்மானிக்கப்படும். இதற்காக மக்கள் தனியாக விண்ணப்பிக்க வேண்டிய அவசியமில்லை. தகுதியுடையவர்களின் வங்கிக் கணக்குகளில் இது தானாகவே செலுத்தப்படும். இந்த திட்டத்துடன் சேர்த்து உள்ளூர் கவுன்சில்கள் மூலம் வழங்கப்படும் ஹவுஸ் ஹோல்ட் சப்போர்ட் ஃபண்ட் மற்றும் கோல்ட் வெதர் பேமெண்ட் போன்ற உதவிகளும் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகின்றன. இவை அடிப்படை தேவைகளான உணவு மற்றும் வெப்பமூட்டும் வசதிகளுக்காக பயன்படுத்தப்பட வேண்டும் என்பது அரசின் நோக்கமாகும். மறுபுறம் இத்தகைய நிதியுதவிகள் குறித்து வரும் போலியான குறுஞ்செய்திகள் மற்றும் மின்னஞ்சல்கள் குறித்து எச்சரிக்கையாக இருக்குமாறு டி டபிள்யூ பி அதிகாரிகள் மக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர்.